வணக்கம், நான் உங்கள் அபிஜித். திமுகவினுடைய இந்த தேர்தல் பரப்புரையில் அவங்க பிரம்மாஸ்திரமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, மகளிருக்கு உரிமைத்தொகை ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க இல்லையா குடும்ப தலைவிக்கு, அதுதான் எங்கே போனாலும் ஆயிரம் ரூபா வந்துருச்சாமா ஆயிரம் ரூபா வந்துருச்சாமான்னு தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆயிரம் ரூபா வந்துருச்சே, அதை வச்சு வீடு வாங்கிட்டீங்களாமா? ஆயிரம் ரூபா வந்துருச்சே, ஐம்பது பவுன் நகை எடுத்து உங்கள் பொண்ணை கட்டி கொடுத்துட்டீங்களாமா? ஆயிரம் ரூபா வந்துச்சே, அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு வாங்கி செட்டில் ஆகிட்டீங்களாமா? என்னமோ இந்த மக்களுடைய பிரச்சனை எல்லாமே இந்த ஆயிரம் ரூபாயை சுற்றி தான் இருக்கா மாதிரி எங்கே போனாலும் ஆயிரம் ரூபா வந்துருச்சா ஆயிரம் ரூபா வந்துருச்சா அப்படின்னு சொல்லி அதை ஒரு பெரிய ப்ரொபகண்டாவே இங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வாழ்நாள் சாதனை இந்த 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 சாதனைக்கு அப்புறம் வேறு எதுவுமே கிடையாதுடா அப்படின்ற அளவில் இந்த ஆயிரம் ரூபாயை வச்சு இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. சரி, இந்த ஆயிரம் ரூபாயை வந்து நம்ம தேர்தல் பரப்புரை மேடைகளில் பேசுகிறோம். ஆனால் இது மட்டும் பத்தாது, இதை வந்து நம்ம ஒரு கான்செப்ட் வீடியோவாக ரெடி பண்ணுவோம் ஒரு நிமிஷத்துக்கு. அதை வந்து சமூக வலைதளங்கள் பூரமாக பரப்புவோம். பரப்பி கடகோடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கூட இந்த ஆயிரம் ரூபா அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத அவங்களுக்கு உணர்த்தி நம்ம ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினச்சி ஒரு கான்செப்ட் வீடியோவை ரெடி பண்ணியிருக்காங்க ஒரு நிமிஷத்து அளவில். அந்த வீடியோ வெளியே வந்ததுக்கப்புறம் திமுக காரனே அந்த வீடியோவை பார்த்துட்டு காரி துப்புறியான். அந்த அளவில் இருக்குது அந்த காணொலி. எனக்கு என்னமோ அந்த காணொலியை வந்து திமுக காரங்க எடுத்த மாதிரி தெரியல, DMK IT WING குள்ளே ஊடுருவி இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தம்பிகள் எடுத்து வெளியிட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா அதில் வந்து அந்த ஆயிரம் ரூபாயை வச்சு அந்த குடும்பம் நல்லா இருக்குன்றதை காட்டுறதை விட அந்த குடும்பம் திமுக ஆட்சியில் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் அதில் தெளிவாக வந்து தெரியுது. அந்த அளவில் ஒரு காணொலியை வந்து எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது திமுக ஐடி விங்குள்ளே போய் அவனுங்க காசுலேயே ஒரு காணொலியை எடுத்து அவனுங்களே வந்து வச்சு செஞ்சுருக்காங்க. இந்த பொதுவாக ஒரு கலோக்கியலாக சொல்லுவாங்கள்ல, அவனுங்க பொருள் எடுத்து அவனுங்களே போட்டானுங்கடா அப்படின்ட்டு, அந்த மாதிரி நம்ம பயலுக உள்ள ஊடுருவி அவனுங்க பொருள் எடுத்து அவனையே போட்டிருக்கானுங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இவனுங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த கான்செப்ட் வீடியோ என்னன்றதை நீங்களே பாருங்கள்.
அம்மா, செல்வன் நாட்டில் வேலை இருக்கான்னு கேட்டு வந்துடுறேன்.
ஆ பாத்து போ.
எடா காளி, பணம் வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு, அசலும் வரல வட்டியும் வரல.
ரெண்டு மாசம் டைம் கொடுண்ணே, என் தலையை அடக வச்சாலும் உங்க பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன்.
ஏய், உன் தலை யாரா வாங்குவா? தங்கச்சி, நீ ஏதாவது முயற்சி பண்ணி உன்னால முடியும். ஆ.
ஏங்க, நம்ம அவருக்கு எவ்வளவு தரணும்?
நாலாயிரம் ரூபாய்மா.
அப்புறம் வட்டி யாரு கொடுப்பா? உங்க அப்பனா கொடுப்பேன், வட்டியும் சேர்த்து கொடுறா.
யோ இந்தா, இதுல ஐயாயிரம் ரூபாய் இருக்கு. முதல்ல இடத்த காலி பண்ணு.
இந்தாண்ணே. ஏதும்மா இந்த பணம்?
நம்ம ஸ்டாலின் ஐயா மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் குடுக்கறாருல, அதுல இருந்து பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட சீட்டு போட்டிருந்தேன். இப்ப பாருங்க, அந்த பணம் தான் நம்ம மானத்தையே காப்பாத்திருக்கு. கிளம்பு, இது எங்க காலம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இப்போ இந்த காணொலியை பார்க்கும்போது என்ன தோணுது? ஆயிரம் ரூபா அந்த குடும்பத் தலைவி கிடைச்சனால அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த கந்து வட்டிக்காரன்கிட்ட கொடுத்து அந்த குடும்பத்தினுடைய மானம் காப்பாற்றப்பட்டது அப்படின்ற மாதிரி தானே தெரியுது. ஆனால் இதில் எவ்வளோ பெரிய லூப் ஹோல் இருக்குன்னா, அந்த குடும்பத் தலைவருக்கு வேலையே இல்லை. திமுக ஆட்சியில் குடும்பத் தலைவர்கள் அனைவரும் வேலை இல்லாமல் இருக்காங்க. அந்த கந்து வட்டிக்காரன்ட்ட வாங்கினது நாலாயிரம் ரூபா தான். அந்த நாலாயிரம் ரூபாய் அடைக்கிறதுக்கு ரெண்டு மாதம் ஆகும்னு சொல்கிறாரு. அப்போ இந்த குடும்பத் தலைவர் வேலைக்கே போனாலும் அவருடைய வருமானம் என்னவாக இருக்கும்? அப்போ எவ்வளோ தூரம் அண்டர் எம்ப்ளாயாக அவர் இருக்காருன்னு யோசிச்சு பாருங்கள். குறைந்த சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபராகத்தான் அவர் இருக்கார். நாலாயிரம் ரூபா கட்டுறதுக்கு ரெண்டு மாதம் ஆகும். இதற்கிடையில் அதை சம்பாரிச்ச காசை வச்சு தான் குடும்பத்தையும் நடத்தணும். அப்போ எவ்வளோ தனிநபர் வருமானம் குறைவாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். தனிநபர் வருமானம் கூட உயர்த்தப்படாத ஒரு ஆட்சி தான் திமுக ஆட்சி. இந்த ரெண்டு மாதம் வேலை செஞ்சால் தான் நாலாயிரம் ரூபாயை கட்ட முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த நாலாயிரம் ரூபாய்க்கு அவன் எவ்வளோ வட்டி சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா. நாலாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபா வட்டி சொல்கிறான்னா இது கந்து வட்டி கூட கிடையாது, இது விச வட்டி. விச வட்டிக்கு அங்கே ஒருத்தன் பணம் விட்டுக்கிட்டு இருக்கான். இதை அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை கண்டிக்கவே இல்லை. ஏன்னா கந்து வட்டிக்கு விடுவது சட்டப்படி குற்றம். அப்படி இருக்கும்போது இவன் வந்து சுதந்திரமாக ஒரு குடும்பத்தை மிரட்டி வட்டி வாங்கிட்டு இருக்கான். அதுவும் பப்ளிக் பிளேஸை பட்ட பகலில் ஒரு வழிப்பறி மாதிரி இதை பண்ணுறான். இதை அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை கேட்கவே இல்லை. அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் யாருமே கேட்கல. அந்த குடும்பம் அந்த கந்து கட்டியை கட் கட்டினா மட்டும்தான் குடும்ப மானம் தப்ப தப்பிக்குன்ற நிலைமையில தள்ளப்பட்டிருக்கு. அப்போ அந்த அரசாங்க அதிகாரிகள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்போ திமுக ஆட்சியில் அந்த கந்து வட்டி தொழில் என்பது கொடி கட்டி பறக்குது. கந்து வட்டிக்காரனை பூரா நீங்கள் வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதான அர்த்தம் இதில். அதுவும் இல்லாமல் அந்த அக்கா சொல்கிறாங்க, நான் வந்து சீட்டு போட்டு வச்சுருந்தேன்ப்பா, அந்த காசை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ சீட்டு போட்டு வச்சுருந்த அந்த குடும்பத்தினுடைய சேவிங்ஸ், இப்போ கணவருக்கு வேலை இல்லை, மனைவியும் ஹவுஸ் ஒய்ஃப் தான், அவங்களுக்கும் வேலை கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு நாலாயிரரூபா சேவிங்ஸ் வச்சுருந்தாங்க. அதையும் வந்து இந்த கந்து வட்டிக்காரன் பிடிங்கிட்டு போயிட்டான். இப்போ அடுத்த மாதத்துக்கு அவங்க என்ன வருமானம் பண்ணுவாங்க? அவருக்கு இன்னும் வேலை எதுவும் கிடைக்கல. அந்த சீன் படி பார்த்தா அவங்களுக்கு வேலை இல்லை. இப்போ அடுத்த மாதத்தினுடைய குடும்ப செலவுக்கு என்ன பண்ணுவாங்க? மீண்டும் ஏதோ ஒரு கந்து வட்டிக்காரன்கிட்ட தான் போய் கடை வாங்கணும். மீண்டும் அந்த கந்து வட்டிக்காரன் வீட்டு வாசலில் வந்து நிற்க தான் போகிறான். ஒருத்தர் வந்து ஒரு த ஒரு குடும்பத் தலைவர் வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க, ஒரு குடும்பத் தலைவி வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க. அப்படியே வேலை கிடைச்சாலும் அவங்க ரொம்ப குறைந்த சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்கணும். நாலாயிரரூபா கட்டுறது கூட அவங்களுக்கு வந்து ரெண்டு மூணு மாதம் உழைச்சாதான் அவங்க முடியும். இதில் தான் அது போக மீதி காசை சேர்த்து வச்சு தான் அவங்க குடும்பம் நடத்தும். அப்படின்னா இங்கே பொருளாதார சூழ்நிலை எவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். வேலையின்மை, குறைந்த சம்பளத்துக்கு வேலை பார்க்க வேண்டும், கந்து வெட்டி கொடி கட்டி பறக்குது. இதை எப்படி நம்ம வந்து ஒரு நல்ல ஆட்சின்னு நம்ம எடுத்துக்க முடியும்? பார்க்கவே எவ்வளோ மட்டமான ஒரு கேவலமான ஆட்சி நடத்திட்டு இருக்கு அப்படின்றத அதை வெளிச்சம் போட்டு காட்டுதா. அது மட்டும் இல்லாமல் நாலாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபா வட்டி. அங்கனக்குள்ள கோடு வேர்டை பார்த்தீங்களா, ஆயிரம் ரூபா வட்டி. நீங்கள் கொடுக்குற ஆயிரம் ரூபாயை அப்படியே திருப்பி எடுத்துகிட்டு போயிடுவாங்க அந்த கந்து வட்டிக்காரங்க. நீங்கள் எவ்வளோ தான் ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் மக்களுடைய வறுமை நிலை மாறாதனால, மக்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லாதனால, மக்களுக்கு நிரந்தரமான வருமானம் இல்லாதனால இந்த ஆயிரம் ரூபா அவங்க கையில் இருக்காது. இந்த மாதிரி கடைக்காரனுக்கு தான் அந்த ஆயிரம் ரூபா போயிட்டே இருக்கும்.
அது இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பசங்க வந்து இந்த ட்விட்டரில் வந்து எடுத்து போட்டிருந்தாங்க. ரொம்ப அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா அந்த கந்துவட்டிக்காரன் போட்டிருக்க அந்த மாலையும் அன்பின் பொய்யாமொழி மகேஷும் துரை வைக்கவும் பிரச்சாரத்தின் போது போட்டிருக்கக்கூடிய மாலையும் ஒரே மாதிரி இருந்துச்சு. அதாவது இவங்க ஆளு தான் அந்த கந்துவட்டிக்காரனும். அரசாங்கம் திமுக அரசு வந்து ஆயிரம் ரூபா குடும்ப தலைவர்களுக்கு கொடுக்கும். அதை இவங்க அரசியல்வாதிகள் கந்துவட்டின்ற மூலமாக அந்த குடும்பத்திலிருந்து பிடுங்கிட்டு போயிடுவாங்க. அந்த பக்கம் கொடுக்குற மாதிரி கொடுத்து இந்த பக்கம் பிடுங்கி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதைத்தான் வந்து அந்த கான்செப்ட் வீடியோ தெளிவாக காமிக்குது. இப்போ சொல்லுங்கள், இந்த வீடியோ வந்து அந்த ஆயிரம் ரூபாயை வந்து மக்களினுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுத்தியிருக்கிறதுக்காக கொடுத்துருக்குன்னு சொல்ல முடியுமா, இல்லை திமுக ஆட்சி எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்கான உதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியுமா? இதையும் வந்து பணம் செலவு பண்ணி எடுத்திருக்கானுங்க பாருங்க. அந்த இதை வந்து யோசிச்சிருப்பான் பாருங்க. இந்த மாதிரி ஒரு கான்செப்டை வந்து யோசிச்சிருப்பது எவ்வளோ பெரிய தத்தியாக இருப்பான், அதுக்கு பணம் செலவு பண்ணி வீடியோ எடுத்தவன் எவ்வளோ பெரிய மக்கா இருப்பான். அதெல்லாம் இதை எதுவுமே கவனிக்காமல் அதை வந்து ரிலீஸ் பண்ணி பெருமையாக வந்து இந்தியாவை காப்போம்லாம் வந்து ஸ்டாலின் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் எவ்வளோ பெரிய தத்தியாக இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. இதான் இந்த திமுகவினுடைய அந்த தத்தி கூட்டத்தினுடைய அறிவே இவ்வளோ தான் இருக்குது. இதை வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமா இங்கே வந்து சமூக வலைதளமாக பரவிட்டு இருக்காங்க. நம்ம பயிர்களும் அதை உள்ளே வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்றது இந்த ஆயிரம் ரூபாயை மக்களிடம் கொடுப்பதில் கிடையாது. ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பையும் நிரந்தரமான வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பது தான், பெண்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பது தான் உமன் எம்பவர்மெண்ட். இன்னும் தெளிவாக சொல்ல முடியும் வேணும்னா, பெண்கள் எப்போது பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தன்னிறைவு பெறுறாங்களோ அதுதான் உண்மையிலே பெண்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ உதாரணமாக இப்போ நாம் தமிழர் கட்சியினர் இந்த ஆயிரம் ரூபாய் விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க? இப்போ நாம் தமிழர் கட்சியினர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்கப்பா. இப்போ இந்த மக்களுக்கு வந்து ஒரு பெண்களுடைய ஒரு எம்பவர்மெண்ட்டை வந்து பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யணும். நாம் தமிழர் கட்சி எப்படி செஞ்சிருப்பாங்க? இப்போ இதே ஆயிரம் ரூபாய் கான்செப்டை நம்ம எடுத்துக்குவோம். இவங்க ஒரு கோடி குடும்ப தலைவிகளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. மாதம் ஒன்றுக்கு ஆயிரம் கோடி செலவாகுது, ஆண்டு ஒன்றுக்கு பன்னிரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணுது. வெறுமனே பன்னிரெண்டாயிரம் கோடியை இந்த மக்களோட கையில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது இப்படி தான் கந்துவட்டிக்காரங்கிட்டையும் கடன்காரங்கிட்டையும் தான் போக போகுது. ஏன்னா அந்த மக்களுக்கு நிரந்தரமான வேலை கிடையாது, நிரந்தரமான வருமானம் கிடையாது. எனவே நம்ம என்ன பண்ணணும், இந்த பன்னெண்டாயிரம் கோடியையும் முதலீடு பண்ணணும். உற்பத்தி தொழிலில் முதலீடு பண்ணி அதன் மூலமாக பெண்களுக்கு மட்டுமே வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அந்த பெண்களுக்கு ஒரு கௌரவமான வாழ்க்கையும் நிரந்தரமான வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்போ எங்கள் தொகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், நிலக்கோட்டை பகுதியில் நீண்ட நாட்களில் ஒரு சென்ட் ஃபேக்டரி வேணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து பன்னெண்டாயிரம் கோடி நம்மக்கிட்ட இருக்குது கையில். இப்போ வந்து இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து நிலக்கோட்டை பகுதியில் இந்த தொகுதிக்கு வந்து ஆயிரம் கோடி ஒதுக்குறோம். நிலக்கோட்டை பகுதியில் ஒரு சென்ட் ஃபேக்டரி கட்டுறோம். அந்த சென்ட் ஃபேக்டரியில் பெண்களுக்கு மட்டுமே நம்ம வேலைவாய்ப்பு கொடுக்குறோம். படித்த படிக்காத ஸ்கில்டு அன்ஸ்கில்டு லேபர் எல்லாருக்குமே நம்ம வந்து பெண்களுக்கு மட்டும் வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். இப்போ படித்த பெண்கள் அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய இயந்திரங்களை மேனேஜ் பண்ணுறது, அந்த சென்ட்டை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறது, அந்த மாதிரி உற்பத்தி சார்ந்ததில் வந்து வேலை செய்கிறாங்க. மற்றபடி அந்த அன்ஸ்கில்டு லேபர் வந்து அங்கே இருக்கக்கூடிய கிளீனிங், அப்புறம் மிஷின் மெயின்டெனன்ஸ், அப்புறம் அந்த மிஷின் ஆப்ரேட்டிங், அந்த மாதிரியான விஷயங்கள்ல போகிறாங்க. இப்போ இதில் ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, அந்த பெண்கள் வந்து வேலை பார்த்து கௌரவமான சம்பளத்தை வாங்குறாங்க, நிலையான சம்பளம் நிலையான வேலையும் அவங்களுக்கு கிடைக்குது. ரெண்டாவது விஷயம், அவங்க ஒரு துறையில் எக்ஸ்பர்ட் ஆகுறாங்க, அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு விஷயத்தை அவங்க கற்றுக்கிறாங்க. இதன் மூலமாக அது அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதோடும் அவங்களுக்கு ஒரு கற்றலையும் வந்து அங்கே ஏற்படுத்துது. இப்போ நீங்கள் வெறுமனே ஒரு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபா வந்து இந்த மாதிரி கந்து வட்டிக்காரனுக்கு தான் போகும். அவங்க அதில் எதுவும் கற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் அந்த இதை முறை ஒரு தொழிலில் முதலீடு பண்ணி அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா அவங்க அவங்க எஜுகேட் பண்ணப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானமும் வருது. அடுத்த மாதத்துக்கு என்ன பண்ணுன்ற கவலை இல்லாமல் இருப்பாங்க. இது வந்து நான் ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதே போல் இப்போ திண்டுக்கல் பகுதியில் நிறைய இடங்களில் சோலார் பவர் பிளான்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க, ப்ரைவேட்டு அதிகமாக போடுறாங்க. அதில் வந்து நம்ம கவர்மெண்ட் இந்த பன்னிரெண்டாயிரம் கோடி இருக்கு இல்லையா, இதை கொண்டு போய் நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு பெண்களுக்கு மட்டுமே அங்கே நம்ம வேலை வாய்ப்பு கொடுப்போம். இப்போ இப்போ இசி ட்ரிபிள் இ முடித்த பெண்கள் இன்ஜினியர்ஸாக இருக்காங்களா, அவங்கள வந்து அங்கே ஒரு ஆஃபீஸராக வந்து போடலாம். அப்புறம் அன்ஸ்கில்டு ப படிப்பறிவு இல்லாத பெண்களை வந்து அந்த இதை மெயின்டைன் பண்ணுவதற்கான வேலைகளில் நம்ம ஈடுபடுத்தலாம். இதன் மூலமாக பெண்களுக்கு நிரந்தரமான வருமானம் வருது. அதன் மூலமாக அவங்க ஒரு தொழிலையும் வந்து கற்றுக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி பெண்களுடைய எம்பவர்மெண்ட்டை இப்படி தான் பார்க்கும். வெறுமனே ஆயிரம் ரூபாய் கொடுக்காம அந்த ஆயிரம் ரூபாய் எப்படி முதலீடு பண்ணுவது அப்படின்னு பார்க்கும். இப்போ அரசாங்கத்துக்கு இதன் மூலமாக என்ன நல்லது? ஒரு பக்கம் தனிநபர் வருமானம் உயருது, இப்போ பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. இப்போ அரசாங்கத்துக்கு இதன் மூலமாக என்ன பயன் அப்படின்னா, இப்போ அந்த சென்ட் ஃபேக்டரியின் மூலமாக அரசாங்கத்துக்கு ஒரு வருமானம் வருது. நீங்கள் வெறுமனே பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா அது அரசினுடைய செலவினத்தில் போகும், மக்களுடைய வரிப்பணம் வருது, வரிப்பணம் அப்படியே செலவினத்தில் போகுது. ஆனால் இங்கே ஒரு உற்பத்தி நடக்கிறதுனால அந்த உற்பத்தியின் மூலமாக அரசாங்கத்துக்கு ஒரு வருமானம் வருது. அந்த உற்பத்தியின் மூலமாக வரக்கூடிய லாபத்தை மீண்டும் வந்து அந்த பெண்களுக்கு நம்ம சம்பளமாக கொடுக்குறோம். இதன் மூலமாக அரசாங்கத்தினுடைய வரி வருமானத்தில் மிகப்பெரிய பாதிப்பு என்பது இருக்காது. வருமானமான ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இந்த உற்பத்தி வருமானம் அதோடு சேருது. அப்போ வருமானம் என்பது அரசாங்கத்துக்கு கூட தான் போகுது. அதே போல் இந்த மின்சார உற்பத்தியில் பெண்களை நம்ம சோலார் பவர் பிளான்ட் இதுலேருந்து ஈடுபடுத்தும் போது நம்மளுக்கு மின்சார உற்பத்தி இப்போ தனியார் பெரு நிறுவனங்கள்கிட்ட இருந்து நம்ம வந்து அதிகமான விலை கொடுத்து மின்சாரத்தை வாங்குவதை விட அரசே உற்பத்தி பண்ணும்போது குறைந்த விலையில் மின்சாரத்தை நம்ம உற்பத்தி பண்ண முடியும். அதை நிறையா மக்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும். அதன் மூலமாக ஒரு தொழில் வளர்ச்சியை இங்கே உருவாக்க முடியும். இப்போ சென்ட் ஃபேக்டரினா சென்ட் ஃபேக்டரியில் இருக்கவங்களுக்கு மட்டும் வேலை வாய்ப்பு இல்லை, அந்த சென்ட் ஃபேக்டரிக்கு பூவை உற்பத்தி பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கும் அதன் மூலமாக வேலைவாய்ப்பு, ஒரு நிரந்தர வருமானம் அவங்களுக்கு என்பது கிடைக்கும். அதே போல் இந்த சோலார் பவர் பிளான்ட்ல அந்த வேலை அங்கே மட்டும் வேலைவாய்ப்பு இருக்கும் இல்லை, அதன் மூலமாக மின்சாரம் அதிக அளவில் உற்பத்தி ஆகும். அந்த மின்சாரத்தின் மூலமாக அதை ஒட்டின தொழில் வளர்ச்சிகள் ஏற்படும். அந்த மாதிரி ஒரு ரிப்பன் டெவலப்மெண்ட் மாதிரி அது நடக்கும். ஸோ நாம் தமிழர் கட்சியினர் ஒரு உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்றத இப்படி தான் பார்ப்பாங்க. வெறுமனே கையில் கொடுத்துட்டு அதை ஒரு விளம்பரமாக போட்டுக்கிட்டு ஆயிரம் ரூபா வந்துருச்சா, அந்த ஆயிரம் ரூபா வச்சு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டிங்களா, பான்ஸ் பவுடர் போட்டிங்களான்லாம் கேட்காம அந்த பெண்களை தங்களுடைய சொந்த காலில் நிற்க வைக்கிறது எப்படி அப்படின்றத பற்றி தான் நாம் தமிழர் கட்சி யோசிக்கும். நாம் தமிழர் கட்சி இப்படி தான் செயல்படும். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பெண்கள் என்னைக்கு தன்னிறைவு அடைகிறாங்களோ அதான் உண்மையான உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்றது. அதைத்தான் நாம் தமிழர் கட்சி செய்யுது. எப்படி இருபது ஆண்களுக்கு இடம் கொடுக்குறாங்களோ அதே அளவு சமமாக இருபது பெண்களுக்கு இடம் கொடுத்து வேட்பாளராக நிறுத்துறாங்க. அதே போல தான் சட்டமன்றத்திலையும் பண்ண போகிறாங்க. அதே போல தான் பொருளாதார ரீதியாக எப்படி இப்போ ஆண்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்கணும், அதுக்கு இணையாக பெண்களுக்கு வேலைவாய்ப்புகளையும் உருவாகுவதன் மூலமாக பொருளாதார ரீதியாகவும் பெண்கள் வந்து சுதந்திரம் அடைவாங்க. மக்களையும் மண்ணையும் நேசிக்கவும் உண்மையிலே பெண்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு நினைக்கக்கூடிய அரசாங்கம் இப்படி தான் வந்து செயல்படும். நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் இப்படி தான் வந்து செயல்படுவாங்க. ஆனால் அதை விட்டு விட்டு பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறது, அதை பெருமையாக பேசுவதனுடைய நோக்கம் என்னன்னா, அந்த திமுக ஏன் பெண்களுக்கு குறி வச்சு இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா, இன்று இந்த மது என்பது மிகப்பெரிய அளவில் பல குடும்பங்களை அழிச்சுக்கிட்டே இருக்கு. மதுவின் மூலமாக பல ஆண்கள் வந்து உடல் தகுதியற்று, உழைக்கும் திறனற்று நிறைய குடும்பங்கள் தெருவுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. எனவே இதை வந்து கடுமையாக வந்து பெண்கள் எதிர்க்கிறாங்க. இந்த மது அப்படின்ற ஒரு விஷயத்தை கடுமையாக வந்து பெண்கள் எதிர்க்கிறாங்க. எனவே இந்த பெண்களுடைய வாயை அடைக்கணும், ஏதாவது இவங்களை பேச விடாமல் தடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு இது மாதிரி தான், லஞ்சம் மாதிரி தான் இந்த ஆயிரம் ரூபாய் என்பது. பெண்கள் வந்து சாராயத்தை பற்றி பேசக்கூடாது, ஆண்கள் குடிச்சு ரோட்டில் கிடக்கிறத பற்றி அவங்க பேசக்கூடாது, அரசாங்கத்தை கேள்வி கேட்கக்கூடாது, நாங்கள் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம்ல அப்படின்னு சொல்லி காட்டுவதற்காக செய்யப்பட்ட ஒரு விஷயம் தான். அதே போல் தேர்தல் நேரத்தில் வந்து பேசுவதற்கான ஒரு விஷயம் தான். ரெண்டு விஷயம் தான். மதுவின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்பை பெண்கள் பேசக்கூடாது. ரெண்டாவது விஷயம், நம்மளுக்கு தேர்தலில் போனோடனே வாக்களிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களே தவிர மற்றபடி இவர்கள் வந்து பெண்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும், குடும்பத்தினுடைய வாழ்க்கை தரம் உயரணும், தனிநபர் வருமானம் உயரணும் என்பதற்காக இவங்க கொடுக்கவே இல்லை. உண்மையிலே நாம் தமிழர் கட்சியின் கையில் ஆட்சி அதிகாரம் வந்தால் நான் முன்ன சொன்ன மாதிரியான உற்பத்தியில் தான் இந்த பணத்தை முதலீடு செய்வாங்களே தவிர இப்படி செலவினங்களில் முதலீடு செய்யவே மாட்டாங்க. எனவே இந்த தேர்தலில் மக்களை கையேந்த வைக்கக்கூடிய அந்த திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் அரசுகளை மக்கள் புறக்கணித்து விட்டு மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த, நாட்டினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த, நாட்டினுடைய இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.